ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நீரிழிவு நோயாளிகள் சாப்பிட வேண்டிய காய்கறிகள். உலகம் முழுவதும் நீரிழிவு நோய் ரொம்பவே வேகமாக அதிகரித்து வருது. உணவில் கவனம் செலுத்தினா, குறிப்பாக காய்கறிகளை சரியாக எடுத்துக்கொண்டா நீரிழிவை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். காய்கறிகளில் நார்ச்சத்து, வைட்டமின்கள், கனிமச்சத்துக்கள் நிறைய இருக்குது. அதை ரத்தத்தில் சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்த உதவுது. இந்த நீரிழிவு நோயில் காய்கறிகளோட முக்கியத்துவம் என்னென்ன, என்னென்ன காய்கறிகளை அவங்க சாப்பிடணும் அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால இந்த காய்கறிகள் நம்ம ரத்தத்தில் மெதுவாக சர்க்கரையை அதிகரிக்கும். கலோரி குறைவாக இருக்கிறதால உடல் எடை கட்டுப்படுத்த உதவும். ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் நோய் எதிர்ப்பு சக்தி தரும். நீரிழிவு நோயாளிகளுக்கு இதயம், சிறுநீரகம், கண் பாதிப்பு வராமல் இது காப்பாற்றுது. நீரிழிவு நோய் இருக்கிறவங்க பச்சை காய்கறிகள் எல்லாமே சாப்பிடலாம். அதில் முக்கியமாக ஒரு சில காய்கறிகள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கத்தரிக்காய், பீன்ஸ், கருவேப்பிலை, பீக்கங்காய், நூக்கோல், குடமிளகாய், வாழைப்பூ, பாகற்காய், இஞ்சி, முட்டைக்கோஸ், கொத்தவரங்காய், முருங்கைக்காய், வாழைத்தண்டு, சாம்பல் பூசணிக்காய், வெங்காயம், புடலங்காய், காராமணி, புதினா, கோவக்காய், முள்ளங்கி, தக்காளி, வெண்டைக்காய், காலிஃப்ளவர், கொத்தமல்லி, சுரக்காய், சவுச்சோ, வெள்ளரிக்காய், இப்படி இந்த எல்லா காய்கறியுமே அவங்களுக்கு நன்மை தரும். அதில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற காய்கறிகள் பற்றி இப்போ நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கிறது பாகற்காய், பிட்டர் கார்ட். இந்த பாகற்காய் ரத்த சர்க்கரையை குறைக்கும். தினசரி சாம்பார், குழம்பு அல்லது பாகற்காய் ஜூஸ் வடிவில் இதை சாப்பிடலாம். அடுத்தது வெண்டைக்காய். பிசுபிசுப்பு தன்மை ரத்த சர்க்கரையை மெதுவாக வெளியிட செய்து. வெண்டைக்காயை வறுத்தோ கூட்டு, மோர் குழம்பு, சாம்பார் வடிவிலையோ சாப்பிடலாம். அடுத்தது முருங்கைக்காய். இதில் வைட்டமின் சி மற்றும் கால்சியம் அதிகமாகவே இருக்குது. இது இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தும். அடுத்தது கீரை வகைகள். ஸ்பினாச், சிறுகீரை, அரைக்கீரை. நார்ச்சத்து, இரும்புச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்ச கீரைகள் இதெல்லாம். ரத்த ஓட்டம், சர்க்கரை கட்டுப்பாட்டுக்கு இது உதவியாக இருக்கும். அடுத்தது காலிஃப்ளவர் மற்றும் ப்ரக்கோலி. கார்போஹைட்ரேட் குறைவாக நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற காய்கறியில் ஒன்று தான் இந்த காலிஃப்ளவரும் ப்ரக்கோலியும். இதில் வைட்டமின் கே மற்றும் வைட்டமின் சி இருக்குது. அடுத்தது கத்தரிக்காய். கலோரி குறைவானது, நார்ச்சத்து ரொம்பவே அதிகம். சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க இது உதவியாக இருக்குது. கேரட். இயற்கை இனிப்பு இருந்தாலும் நார்ச்சத்து அதிகமான ஒரு பொருள் தான் இந்த கேரட். பச்சையாக சாலட் மாதிரி சாப்பிடலாம். காய்கறி குழம்பு, சூப் வடிவில் கூட இதை நம்ம சாப்பிடலாம். அடுத்தது வெங்காயம். சல்ஃபர், குரோமியம் நிறைஞ்சது இந்த வெங்காயம். இரத்த சர்க்கரையை குறைக்கும் தன்மை கொண்டது. பூண்டு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தது. இன்சுலின் உற்பத்தியை இது தூண்டும். அடுத்தது தக்காளி. லைகோபின் நிறைந்தது. இரத்த சர்க்கரை, இதய நோய் அபாயத்தை இது குறைக்கும். குடமிளகாய், அதாவது கேப்சிகம். வைட்டமின் சி அதிகமான பொருள். மெட்டபாலிசத்தை அதிகரித்து சர்க்கரை கட்டுப்படுத்த இது உதவியாக இருக்குது. அடுத்தது கோவக்காய்.
மினி இன்சுலின் வெஜிடபிள் அப்படின்னு அழைக்கப்படுது. தினசரி உணவில் இதை நம்ம சேர்த்துக்கலாம். சுரக்காய், பீர்க்கங்காய், பூசணிக்காய் நீர்ச்சத்து அதிகமான காய்கறிகளை இதெல்லாம் ஒன்று. ரத்த சர்க்கரையை குறைச்சி உடல் எடையை கட்டுப்படுத்தும். கீரை வகைகள் யாவுமே சோடா, நீர்மோர், சர்க்கரை போடாத, பால் விடாத அல்லது பால் குறைவான காஃபி, தேநீர், சூப், சாப்பாட்டு நேரம் நீங்களா பிற நேரத்தில் பசி எடுத்தால் சாப்பிட்றதுக்கு உகந்த உணவுப் பொருட்கள். உணவு நேரங்களுக்கு இடைப்பட்ட நேரத்தில் பசியை அடக்குவதற்காக மோர், தக்காளி பழம், காய்கறி சூப், வெள்ளரிக்காய் அரிசி பொரி போன்றவற்றை சாப்பிடலாம். நீரிழிவு நோயாளிகள் தவிர்க்க வேண்டிய காய்கறிகள் என்னென்னு இப்போ சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு, இதில் அதிக கார்போஹைட்ரேட் இருக்கும். சேனைக்கிழங்கு அதிக கிளைசமிக் இண்டெக்ஸ் மதிப்பு அதிகமாக இருக்குது. சக்கரவள்ளி இனிப்புத்தன்மை அதிகம். சோளம் மற்றும் மக்காச்சோளம் அதிக சர்க்கரையை அள்ளி தரக்கூடியது. ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. எல்லா கிழங்கு வகைகளும், அதாவது உருளை, சேனைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, பீட்ரூட், வாழைக்கிழங்கு, இது எல்லாத்தையுமே அவங்க தவிர்க்கிறது நல்லது. எல்லா இனிப்பு வகைகளும் சர்க்கரை, வெல்லம், கற்கண்டு, தேன், குளுக்கோஸ் இது எல்லாம் தவிர்க்கலாம். Cake, chocolate, ice cream, jam, jelly, இனிப்பு பிஸ்கட், பால்கோவா இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. ஹார்லிக்ஸ், போன்விட்டா, பூஸ்ட் போன்ற சக்தி தரும் பானங்களையும் தவிர்க்கணும். லிம்கா, ஃபாண்டா, கொக்கோ கோலா, பழச்சாறு போன்ற குளிர்பானங்கள், ரெக்ஸ் ரஸ்னா, ட்ரிங்கா போன்ற டின் பாட்டிலில் அடைச்சி விற்கப்படுற பழச்சாறுகள், வெண்ணெய், நெய், டால்டா, தேங்காய் எண்ணெய், பனை எண்ணெய், எண்ணெய் அதிகமுள்ள ஊறுகாய்கள், எண்ணெய் மற்றும் நெய்யில் வறுத்த அல்லது பொரித்த உணவுப் பொருட்கள், மாட்டு இறைச்சி, கல்லீரல், மூளை, இருதயம் இது எல்லாமே தவிர்க்கிறது நல்லது. முந்திரி, பாதாம், பிஸ்தா போன்றவை, மாம்பழம், பலாப்பழம், சப்போட்டா பழம், பேரிச்சம்பழம், உலர்ந்த பழங்கள் அல்லது திராட்சை. இதன் காரணமாக சர்க்கரை அளவு அதிகரிக்கும். அடுத்தது மது வகைகள். மதுபானங்களை தொடவே கூடாது. கேழ்வரகு, அரிசி, கோதுமை, கஞ்சி, களி, கூழை தவிர்க்கணும். இவை தவிர புகைப்பிடித்தல், புகையிலை போடுதல் ஆகியவைகளையும் தவிர்க்க வேண்டும். எருமைப்பால், பால் ஏடு, மைதா மாவு, ஜவ்வரிசி போன்ற மாவுகளை எடுக்கக்கூடாது. நீரிழிவு நோயாளிகள் மாவுச்சத்து இல்லாத காய்கறிகள், முழு தானியங்கள், பருப்பு வகைகள், கொழுப்பு நிறைஞ்ச மீன், ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் இனிக்காத பழங்கள் போன்றவற்றை சாப்பிடணும். அவங்க சர்க்கரை பானங்கள், இனிப்புகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் கொழுப்பு நிறைஞ்ச இறைச்சிகள் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். உங்கள் ரத்த சர்க்கரை அளவை நிர்வகிப்பது முக்கிய குறிக்கோள். மேலும் தட்டு முறையை பயன்படுத்தி உங்கள் உணவை திட்டமிடுறது நல்லது. மாவுச்சத்து இல்லாத காய்கறிகளான கீரை, கத்தரிக்காய், பீன்ஸ், பீர்க்கங்காய், குடமிளகாய், நூல்கோல் போன்றவை நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ப்ரௌன் ரைஸ், கருப்பரிசி, காட்டரிசி மற்றும் பாஸ்மதி அரிசி போன்றவை இரத்த சர்க்கரை அளவை உயர்த்தாத நல்ல தேர்வுகள்.
உங்கள் உணவோட பருப்பு வகைகளை சேர்த்து கொள்ளலாம். கொழுப்பு இல்லாத மீன், கோழி மற்றும் முட்டை போன்ற மெலிந்த புரத தேர்வுகளை தேர்ந்தெடுக்கவும். ஆலிவ் எண்ணெய் மற்றும் வெண்ணெய் போன்ற ஆரோக்கியமான கொழுப்புகளை உண்ணலாம். சர்க்கரை இல்லாத பழங்களை, அதாவது பேரிக்காய் போன்றவற்றை மிதமான அளவில் சாப்பிடலாம். அதிக சர்க்கரை உணவுகளை தவிர்க்கலாம். மிட்டாய், சர்க்கரை பானங்கள் மற்றும் இனிப்பு பால் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். சுத்திகரிக்கப்பட்ட உணவுகள், வெள்ளை ரொட்டி மற்றும் பிற அதிக சுத்திகரிக்கப்பட்ட உணவுகளை குறைக்க வேண்டும். விலா எலும்புகள் மற்றும் தோலுடன் கூடிய கோழி இறைச்சி போன்ற கொழுப்பு வெட்டுகளை தவிர்க்க வேண்டும். ஆழமான வறுத்த உணவுகள், டீப் ஃப்ரை பண்ண மீன் போன்றவற்றை தவிர்க்கிறது நல்லது. வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம் போன்ற அதிக சர்க்கரை உள்ள பழங்களை தவிர்க்கலாம். அதிக இனிப்பு அதிக சர்க்கரையை உண்டாக்கும். தட்டு முறையை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் உணவை திட்டமிடலாம். வழக்கமான உணவு, நாள் முழுவதும் சீரான இடைவெளியில் வழக்கமான உணவை சாப்பிட்றது முக்கியம். சர்க்கரை மற்றும் மாவுச்சத்து, கார்போஹைட்ரேட்டுகளின் சரியான அளவை நிர்வகிப்பது ரொம்பவே அவசியம். உணவோட அளவு ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த காய்கறிகளை நம்ம எப்படி சாப்பிட்றது? அதிக எண்ணெய் பொரியலாக தவிர்க்கணும். வேக வச்சு அவியல், வேக வச்சு சூப், கூட்டு, சாலட் மாதிரியான சாப்பாட்டில் சிறந்த முறைகள்னு சொல்லப்படுது. தினசரி குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூணு வகை காய்கறிகள் சாப்பிட்றது நல்லது. ஹாஃப் பிளேட் ரூல்னு ஒன்று இருக்குது. உங்கள் பிளேட்டில் பாதி காய்கறிகள் தான் நிறைஞ்சிருக்கணும். அப்படி சாப்பிட்றதன் மூலம் உங்களால் சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வச்சுருக்க முடியும். தினசரி உணவை நம்ம திட்டமிட்டு சாப்பிடணும். உதாரணமாக சொல்லப்போனால் காலையில் சப்பாத்தி பாகற்காய் மசாலா, மதியம் சாம்பார் சுரக்காய் கூட்டு ப்ளஸ் கீரை மசியல், மாலை நேரத்துக்கு கேரட் வெள்ளரிக்காய் சாலட், இரவு வெண்டைக்காய் மோர் குழம்பு, சாமை சாதம். இந்த மாதிரி நீங்கள் டெய்லி சாப்பிட்ற உணவை திட்டமிட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. டெய்லி அட்லீஸ்ட் ஒரு முப்பது நிமிஷமாவது நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. சர்க்கரை அதிகமுள்ள பானங்களை தவிர்க்கணும். போதுமான தூக்கம்ன்றது நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. இதன் காரணமாக நம்மளால் மன அழுத்தத்தை குறைக்க முடியும். மன அழுத்தத்தை குறைக்க முக்கியமாக தியானம், யோகா செய்யலாம். இந்த நீரிழிவு நோய் இருக்கிறவங்க மருந்து மட்டும் போதாது, உணவில் மாற்றம் ரொம்பவே அவசியமான ஒன்று. குறிப்பாக காய்கறிகள் தினசரி உணவில் முக்கிய இடம் பெற வேண்டும். உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்ற பழமொழியை மனசில் கொண்டு வாழ்ந்தால் நீரிழிவை எளிதில் நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். உங்களுக்கு தெரிஞ்ச நீரிழிவுக்கு உதவுற வேறு காய்கறிகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.